நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான sago thalipeeth. இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்சாக கூட எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்நாக்ஸாக கூட நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். இது வந்து ஸ்டிக்கியே இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் தான் தேவைப்படும். 1/2 கப் javvarisi எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன javvarisi, பெரிய javvarisi எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நைலான் javvarisi எடுக்காதீங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இதுக்கப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி, ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கேரட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கேரட், கேப்சிகம், அதுக்கப்புறமா முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கு 1, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது மிக்ஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் சரியாக வரலன்னா நமக்கு அடை வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதாவது thalipeeth உடஞ்சி உடஞ்சி போயிடும். இதில் வந்து பைண்டிங்க்காக நான் அரிசி மாவு போட போகிறேன். நீங்கள் வந்து கம்பு, ராகி, சோளம் எந்த மாவு வேணாலும் உங்களுக்கு பிடிச்சது யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பைண்டிங்க்கு உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் டேஸ்ட்டுக்காகவும். ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையும் ஸ்கிப் பண்ண வேணாம். நான் சொன்ன மாதிரி 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன், இல்லை அப்படின்னா ஒரு 1/4 கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல கிறிஸ்பினஸோடு இருக்கும். இதை வந்து நம்ம பிசைஞ்ச உடனே நம்ம போட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இந்த மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா மாவு இதே தான். நீங்கள் வந்து javvarisi வடையாக இருக்கட்டும், javvarisi பால்ஸாக இருக்கட்டும், ஃபிங்கர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் இதில் வந்து சேம் மெத்தட் தான். இதை அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு கையளவு மாவு எடுத்துக்கோங்க. நம்ம அடை மாதிரி தட்ட போகிறோம். ஒரு வாழலையில் வச்சோ இல்லை நான்ஸ்டிக் ஷீட்லேயோ பட்டர் ஷீட்லேயோ வச்சு நம்ம தட்டிக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் போட்டு இந்த மாதிரி கரெக்டான ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க. நான் வந்து பட்டர் ஷீட்டில் வச்சு தட்ட போகிறேன். உங்களுக்கு தின்னா வேணுமா திக்காக வேணுமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதை சின்னதாக கூட நீங்கள் தட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஆயிலோ நெய்யோ தடவிட்டு இது மாதிரி ஷேப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்படி பண்ண உங்களுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மேலே ஒரு ஷீட் போட்டுட்டு நம்ம சப்பாத்தி ரோலரில் வந்து நீட்டாக நீங்கள் வந்து பண்ணிடலாம். இது வந்து குக் ஆகிறதுக்கு 4 நிமிஷம் இல்லைனா 5 நிமிஷம் தான் தேவைப்படும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதுக்குமே டைம் இல்லைங்கிற பட்சத்தில் நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஹெல்த்தியானது கூட குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இடையில ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து சீக்கிரமாக வேகிறதுக்காக தான். இல்லை நீங்கள் அப்படியே கூட போட்டு எடுத்துடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு அயன் தோசை தவாவில் இதை வந்து போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுக்கணும்.
இது மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எள்ளை தூவிட்டிங்கன்னா கருப்பு எல்லோ வெள்ளை எல்லோ ரொம்ப நல்லது கூட, கால்சியம் ரொம்ப அதிகமானது. ஸோ இதை திருப்பும் போது நீங்கள் கேர்ஃபுல்லாக திருப்பணும். ஒரு சில சமயத்தில் இது உடைய பார்க்கும். இதில் வந்து ரவை போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள், ரொம்ப லோ ஃப்ளேமில் வேணாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்குது.